Hi everyone, இந்த வீடியோவில் Canonோடைய R6 firmware எப்படி அப்கிரேட் பண்ணலாம் SD கார்டை யூஸ் பண்ணி அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு நம்ம கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா கூகுளில் Canon R6 firmware update அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே, நான் ஆல்ரெடி சர்ச் பண்ணியிருக்கிறதுனால இந்த லிங்க் வருது. சர்ச் பண்ணிங்கனாவே ஃபர்ஸ்ட்டே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்க்கை நான் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே டேரெக்டாக இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகிடும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக அந்த டவுன்லோட் பேஜுக்கு போயிடும். இது வந்து மார்ச் 15 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த ஃபர்ம்வேர். இதில் ஒரு சில பக்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா இந்த வெப்சைட்டில் சொல்கிறாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது இதை நீங்கள் என்னன்றது இந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை டவுன்லோட் கொடுக்கலாம். டவுன்லோட் கொடுத்தோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு ஜிப் ஃபைல் வந்து டவுன்லோட் ஆகும். இந்த ஜிப் ஃபைல் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஃபோல்டரில் இந்த EOS R6 184 அப்படின்ற ஒரு ஃபர்ம்வேர் ஃபைல் இருக்கும், .fir அப்படின்னு சொல்லிட்டு. அதை மட்டும் காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிக்கிட்டு SD card நம்ம யூஸ்வலாக ஈவெண்ட்லலாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரியான SD card இருந்தால் கூட போதுமானது. இது வந்து நீங்கள் ஃபார்மேட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் ஃபார்மேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆல்ரெடி ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்னும் போது அது கொஞ்சம் நம்ம சேஃபாக இருப்போம் இல்லையா. ஸோ அதனால் நீங்கள் ஃபார்மேட் பண்ணிக்கிட்டீங்கன்னா பெட்டர். ஆனால் நான் வந்து இப்போதைக்கு ஃபார்மேட் பண்ணாமல் தான் யூஸ் பண்ணுறேன். அந்த கார்டை நம்ம கார்டு ரீடரில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இதில் வந்து அந்த ஃபைலில் FIR firmware file இருக்கு இல்லையா, அதை காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இதில் வந்து வெளியவே பேஸ்ட் பண்ணுங்கள். உள்ளே ஏதாவது ஃபோல்டர்லாம் ஓப்பன் பண்ணி பேஸ்ட் பண்ணிங்கன்னா நம்மளுடைய கேமராவில் வந்து அது விசிபிளாக இருக்காது. ஸோ வெளியவே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, பேஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எப்படி கேமராவில் போட்டு ஃபர்ம்வேர் அப்கிரேட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கார்டில் நம்ம வந்து இந்த ஃபர்ம்வேர் ஃபைலை காப்பி பண்ணியிருக்கோம். இந்த கார்டு வந்து நம்ம கேமராவில் இன்சர்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கேமரா ஆன் பண்ணிக்கலாம். மெனு போனீங்கன்னா இதில் செட்டிங்ஸ் ஐக்கான் இருக்குது. இந்த செட்டிங்ஸ் ஐக்கானுக்குள்ளே போனீங்கன்னா ஃபர்ம்வேர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறது அப்படின்றதுனால 1.8.4னு காமிக்குது. இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா என்ன வெர்ஷன் இருக்கோ உங்களோட இது ஓல்டு வெர்ஷனு, அந்த வெர்ஷன் இது காமிக்கும். இதுக்குள்ளே போகும்போது ஒரு ஆரோ மார்க்கோட நீங்கள் ஓல்டு வெர்ஷன் என்ன வெர்ஷன் இருக்கோ 1.8.3 அப்படி இருக்குது அப்படின்னா அந்த 1.8.3லேருந்து 1.8.4 அப்கிரேட் பண்ணணுமா அப்படின்னு ஒரு ஆரோ மார்க் போட்டு காமிக்கும். நான் இப்போ அந்த டிஸ்பிளேல காமிக்கிறேன் பாருங்கள். அது ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான். அது பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம ஓகே கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 மினிட்ஸ் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அப்டேட் ஆக ஆரம்பிச்சிடும்.
இப்போ நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணிட்டதுனால இந்த மாதிரி வருது, ஆல்ரெடி அப்டேட்டில் இருக்குது அப்படின்ற மாதிரி. ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரோக்ரஸ் போயிட்டுருக்கும், ஒரு 2-3 மினிட்ஸ் ப்ரோக்ரஸ் போயிட்டுருக்கும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பேட்டரி நீங்கள் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பேட்டரி ஃபுல் சார்ஜ் பண்ணல அப்படின்னா இன்பிட்வீன் கேப்பில் அப்டேட் ஆகும்போது உங்களுக்கு சுவிட்ச் ஆஃப் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் முடிஞ்சப்புறம் நார்மலாகவே கேமரா இந்த மாதிரி ஆன் ஆகி வந்துடும். நான் அப்டேட் ஆகும்போது மொபைலில் வந்து ஒரு வீடியோ எடுத்தேன், அதை நான் உங்களுக்கு இதில் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த வீடியோ ஃபினிஷ் ஆகும்போது 94-95% நான் வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோ நான் இதில் போடுறேன் பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் வந்து ப்ரொசீஜர் அப்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ நார்மலாக நீங்கள் ஃபர்ம்வேர்க்குள்ளே அதே மெனுக்குள்ளே போனீங்க அப்படின்னா அது ஃபர்ம்வேர் அப்டேட் ஆகிடுச்சுன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Canon R6 உடைய ஃபர்ம்வேர் எப்படி அப்டேட் பண்ணுறது SD கார்டை யூஸ் பண்ணி அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you, bye.